சமீபத்துல தேர்தல் பிரச்சாரத்துக்காக தமிழ்நாடு வந்திருந்த பாஜகவோட தேசிய தலைவர் JP nadda India கூட்டணியை கடுமையா தாக்கி பேசியிருந்தார். இந்தியா கூட்டணியில இருக்க அரசியல் கட்சி தலைவர்கள் ஒண்ணு ஜெயில இருக்காங்க இல்ல பெயில இருக்காங்கன்னு கடுமையா பேசி அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். அப்படி பொது மேடையில JP nadda குற்றம் சாட்டின அந்த முக்கிய புள்ளிகள் யாரெல்லாம், அவங்க மேல இருக்க குற்றச்சாட்டுகள் என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல பாஜக மூத்த தலைவர்கள்ல ஒருவரான சுப்பிரமணிய சாமி காங்கிரஸ் முன்னாள் தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ரெண்டு பேர் மேலையும் காங்கிரஸ் கட்சியோட நிதியை யூஸ் பண்ணி ஏஜிஎல் நிறுவனத்தை கைப்பற்றினதாகவும் அதோட நேஷனல் ஹெரால்ட் அச்சு ஊடகத்துக்கு தொடர்புள்ள ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கில செயல்பட்டதாகவும் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்குல கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெண்டு பேருக்கும் பிணை வழங்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தப்போ லலித் Modi, நிரவ் Modi, நரேந்திர Modi இந்த திருடர்கள் எல்லாம் ஏன் Modi ன்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு ராகுல் பேசியதுக்காக அவர் மேல அவதூறு வழக்கு தொடரப்பட்டுச்சு. இதனால கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் மக்களவையில இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டாரு ராகுல். இந்த வழக்குல கடந்த பிப்ரவரி இருபதாம் தேதி அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுச்சு. அடுத்ததா தமிழ்நாடு காங்கிரஸ்ல பெரும் புள்ளிகளா இருக்க ப சிதம்பரம் மற்றும் அவரது மகன் கார்த்தி சிதம்பரம் ரெண்டு பேருக்கும் ஐஎன்எக்ஸ் மீடியா வழக்குல ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. சிதம்பரம் மத்திய நிதித்துறை அமைச்சரா இருந்த காலகட்டத்துல ஐஎன்எக்ஸ் மீடியாவுக்கு வரம்பு மீறி, அதாவது தொண்ணூறு மடங்கு அதிகமான நிதியை வெளிநாட்டில இருந்து திரட்ட அனுமதி அளித்த குற்றத்துக்காக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டு சிறப்பு நீதிமன்ற உத்தரவுப்படி திகார் சிறையில அடைக்கப்பட்டிருந்தார். பின்னர் அதே வருடம் அக்டோபர் மாதம் அவருக்கு நிபந்தனைகள் உடனான ஜாமீன் கொடுக்கப்பட்டுச்சு. ஐஎன்எக்ஸ் மீடியா நிறுவனத்துக்கு அந்நிய முதலீட்டு செலவை குறைச்சு கட்ட உதவி செஞ்சதுக்கும் அதுக்காக பத்து லட்சம் ரூபாய் அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து முறைகேடா வாங்கினதுக்குமா கார்த்தி சிதம்பரம் மேல தொடரப்பட்ட வழக்குல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிபந்தனை ஜாமீன் கொடுக்கப்பட்டுச்சு. ஜம்மு காஷ்மீர் கிரிக்கெட் சங்கத்துல நிதி முறைகேட்டுல ஈடுபட்டதா ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வரும் இப்போ இந்தியா கூட்டணியில இருக்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் தேசிய மாநாட்டோட தலைவருமான எண்பத்தி ஆறு வயது ஃபரூக் அப்துல்லா மேல பண மோசடி வழக்குல கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல பெயில் வழங்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ வரைக்கும் அந்த வழக்குல அமலாக்கத்துறை அவரை விசாரணை வட்டத்துக்குள்ளதான் வச்சிருக்காங்க. அடுத்ததா இந்தியா கூட்டணியில இருக்க ராஷ்டிரிய ஜனதா தளத்தோட தலைவர் லாலு பிரசாத் யாதவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல முதல்வரா இருந்தப்போ போலி ரசீதுகள் தாக்கல் செய்து முப்பத்தி ஏழு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் அளவுக்கு கால்நடை தீவன ஊழல் செய்ததா அவர் மேல தொடரப்பட்ட வழக்குல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பு வந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவருக்கு இந்த வழக்குல ஜாமீன் வழங்குச்சு ஜார்க்கண்ட் உயர் நீதிமன்றம். அதோட இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கிற ஆம் ஆத்மி கட்சியோட நிறுவனரும் டெல்லி முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால மதுபான கொள்கை முறைகேடு வழக்குல கடந்த மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி அமலாக்கத்துறையினர் கைது செஞ்சாங்க. அதே வழக்குல பாரதிய ராஷ்டிரிய சமிதி தலைவரும் தெலுங்கானா முன்னாள் முதல்வருமான சந்திரசேகர ராவ் மற்றும் அவரோட மகள் கவிதாவும் அமலாக்கத்துறையினால கைது செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்ததா ரொம்ப முக்கியமா தமிழ்நாடோட ஆளுங்கட்சியான திமுகவையும் ரொம்ப காட்டமா தாக்கி பேசியிருக்காரு நட்டா. குறிப்பா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதத்துல பண மோசடி வழக்குல செந்தில் பாலாஜிய அமலாக்கத்துறை கைது செய்யப்பட்ட நிலையில அவர் இப்போ நீதிமன்ற காவல்ல இருக்கார். அதே போல கடந்த டிசம்பர் சொத்து குவிப்பு வழக்குல விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட அமைச்சர் பொன்முடியோட தண்டனை இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் JP nadda அடுக்கி வைத்த பெரும் புள்ளிகளுக்கு பின்னாடி இருக்க வழக்கு பின்னணி. நட்டாவோட இந்த ஓபன் குற்றச்சாட்டுகள் தொகுதிகள்ல பாஜகவுக்கு வாக்குகளை குவிக்குமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.